Hi friends, என்ன பண்ண போகிற?
நான் இதில் நான் அடுக்கி வைப்பேன்.
இரு இரு, நான் சொல்கிறேன். இப்போது இது ஒரு கேம் டாஸ்க்கு. இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கேன். இதில் ஆல்ஃபபெட்ஸ் அண்ட் நம்பர்ஸ் இருக்கிற இமேஜ் இருக்கிற இந்த மாதிரி இருக்கும் அட்டை மாதிரி. இதில் கரெக்டாக பாப்பா 1லேருந்து 10 வரையும் இருக்க நம்பர்ஸை கரெக்டாக எடுத்து அடுக்க போகிறாங்க. அதுதான் டாஸ்க்கு. பண்ணுறாங்கன்னு பார்க்கமா? ஸ்டார்ட்டா?
ம்.
ஸ்டார்ட்டா?
ம்.
ம், பண்ணு பார்ப்போம்.
அம்மா, வேகமா வேகமா சொல்ல. அம்மா, இப்படி இப்படி பண்ணிட்டு அப்படின்னா அவுட்டே.
நம்பர்ஸ் மட்டும் எடு.
நம்பர்
ஃபஸ்ட் நம்பர்ஸை எடு எடு, எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் லைனாக அடுக்கு.
2 எங்க?
நீ தான் தேடணும், அதுதான் டாஸ்க்கு. என்ன எடு, என்ன இருக்குது?
இங்க. முடிஞ்சா?
எண்ணி பாரு, 10 வரையும் நம்பர்ஸ் இருக்கான்னு தேடி பாரு, இருக்குவான்னு பாரு. ம், நீ நம்பர்ஸில் எடுத்துட்டியா? அதில் 1லேருந்து 10 வரையும் லைனாக அடுக்கு பார்ப்போம்.
அடுக்கணும். 1 2 டி இங்க, டி எங்க?
ம். ம்.
டி இங்க.
ம்.
டி
ம்.
4 5
ம். ம்.
6
ம்.
7 8 9
ம். ம். ம்.
1 0 10.
ஏய் சூப்பர். இரு இரு, சூப்பராக அடிக்கிறீங்க.
1 2.
தப்பு, இதில் ஒரு தப்பு இருக்கு. இங்கே பாரு, இது வந்து 6 கிடையாது, இது 9. கழட்டு, மாற்றி வை. ம், ஸ்டாப் ஸ்டாப். ம், 5க்கு அப்புறம் வேற வை.
என்ன வைக்கிறது?
ம், மாட்டு மாட்டு, இதை வை. இதுக்கப்புறம் என்ன வரும்? 6 எடு. இது 9. 6 6 எங்க?
6.
ம், மாட்டு. ம், அப்புறம்
7 8 9
இப்படி திருப்பு.
1 0 10.
ம்.
அது திணி.
ஓகே, கை கொடு. Very good.
நானும் ஃபஸ்ட்டு, நான் தான் ஜெயிச்சேன்.